அனைவருக்கும் வணக்கம். இன்று அதாவது ஜனவரி மாதம் 8ஆம் தேதி இலங்கை வளிமண்டலவியல் ஆராய்ச்சி திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட அதிகாரபூர்வமான வானிலை முன்னறிவிப்பு. இலங்கையின் தென்கிழக்காக தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடல் பிராந்தியத்தில் காணப்பட்ட தாழமுக்கமானது கடந்த 6 மணித்தியாலத்தில் மணிக்கு 15 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து தற்போது தென்மேற்கு வங்காள விரிகுடா கடல் பிராந்தியத்தில் காணப்படுகின்றது. அதாவது இது தற்போது பொத்துவில் பிரதேசத்திலிருந்து கிழக்கு தென்கிழக்காக 400 கிலோமீட்டர் தூரத்திலும், மட்டக்களப்பிலிருந்து கிழக்கு தென்கிழக்காக 550 கிலோமீட்டர் தூரத்திலும், திருகோணமலையிலிருந்து தென்கிழக்காக 640 கிலோமீட்டர் தூரத்திலும், காரைக்கால் பிரதேசத்திலிருந்து தென்கிழக்காக 920 கிலோமீட்டர் தூரத்திலும், சென்னையிலிருந்து தென்கிழக்காக 1070 கிலோமீட்டர் தூரத்திலும் தற்போது காணப்படுகின்றது. இது மேற்கு வடமேற்கு திசையில் அடுத்து வரும் 12 மணித்தியாலத்தில் நகர்ந்து ஆழ்ந்த தாழமுக்கமாக மேலும் வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன் பின்னர் இது அடுத்து வரும் 36 மணித்தியாலத்தில் இலங்கையின் கிழக்கு கரையை அண்மிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணத்தினால் இலங்கையின் அநேகமான பிரதேசம் மேகமூட்டமாக காணப்படுவதுடன் வடக்கு, வடமத்திய, மத்திய, கிழக்கு, ஊவா, தெற்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணத்தின் சில பகுதிகளில் 100 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சிக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவு செய்யப்படலாம் எனவும், ஏனைய பிரதேசங்களில் 50 மில்லிமீட்டர் முதல் 75 மில்லிமீட்டர் வரையான மழைவீழ்ச்சி பதிவு செய்யப்படவும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கையின் மத்திய மலை பிரதேசத்தின் கிழக்கு சரிவுகளிலும், வடக்கு, வடமேற்கு, வடமத்திய, கிழக்கு மாகாணத்தின் சில பகுதிகளிலும், கொழும்பு, கம்பகா, மொனராகலை, அம்பாந்தோட்டை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் முதல் 60 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் சற்று பலமான காற்று இடையிடையே வீசக்கூடும். இந்த இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் காற்றும் பலமானதாக வீசும். எனவே பொதுமக்கள் இந்த இடி மின்னல் தாக்கத்திலிருந்து ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ளும் பொருட்டு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். கடற்பிராந்தியங்களை பொறுத்தவரையில் இந்த வங்காள விரிகுடா கடல் பிராந்தியத்தில் உருவாகியுள்ள தாழமுக்கம் காரணமாக மீனவர் சமூகம் மற்றும் கடற்சார் தொழிலாளர்கள் தமது கடல் நடவடிக்கையில் இலங்கையின் வளிமண்டலவியல் ஆராய்ச்சி திணைக்களத்தினால் வெளியிடப்படுகின்ற தகவல்களை அவதானிக்குமாறும் மறு அறிவித்தல் வரை துணிகர செயல் எதிலும் ஈடுபட வேண்டாம் எனவும் அவர்களுக்கு திணைக்களம் அறிவித்தல் வழங்கியிருக்கின்றது.
மன்னார் முதல் காங்கேசன்துறை, முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு, பொத்துவில், அம்பாந்தோட்டை ஊடான காலி வரையான கடல் பிராந்தியங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். ஏனைய கடற்பிராந்தியங்களில் மாலை வேளைகளில் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். இலங்கை தீவை சுற்றியுள்ள கடற்பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 35 கிலோமீட்டர் முதல் 45 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும். இந்த காற்றின் வேகமானது சில சந்தர்ப்பங்களில் மணித்தியாலத்துக்கு 60 கிலோமீட்டர் முதல் 70 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும். காங்கேசன்துறை முதல் முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு, பொத்துவிலூடான அம்பாந்தோட்டை வரையான கடற்பிராந்தியங்களில் கடல் அலையானது 2.5 மீட்டர் முதல் 3 மீட்டர் உயரக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கடல் பிராந்தியங்களில் இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் அந்த கடலானது சற்று கொந்தளிப்பாகவும் அந்த நேரத்தில் பலத்த காற்றும் வீசும் எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.